டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு தினம். எஸ்டிபி கட்சியின் சார்பாக 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டனங்களை தெரிவித்தனர். டிசம்பர் 6 பாபர் பள்ளிவாசல் இடித்த தினத்தை கருப்பு தினமாக இஸ்லாமிய இயக்கங்கள் டிசம்பர் 6ஆம் தேதி அன்று கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் பாபர் மசீத் இடித்து 33 ஆண்டுகள் அநீதி அரங்கேறிய தினமாக SDPI கட்சியின் திருச்சி மாவட்டம் சார்பாக பாலக்கரையில் அரசமைப்பு சட்ட முகவுரையை கையில் ஏந்தி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் தெற்கு மாவட்ட தலைவர் தமிம் அன்சாரி தலைமையில் நடைபெற்றது. இதில் திருச்சி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது சித்திக் வரவேற்புரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் SDPI கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் AK கரீம் கலந்து கொண்டு கண்டன எழுச்சி உரையாற்றினார். மேலும் விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாநில செயலாளர் ஆலிமா மெஹராஜ் பானு, திருச்சி மாநகர ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் இமாம் அப்துல் ரஹீம் மற்றும் கத்தோலிக்க பொதுநிலையினர் பேரவைத் தலைவர் ஆசிரியர் வேளாங்கண்ணி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் திருவரம்பூர் தொகுதி தலைவர் ஷேக் முகமது மற்றும் மேற்கு தொகுதி தலைவர் சையது முஸ்தபா, ஸ்ரீரங்கம் தொகுதி துணைத் தலைவர் திப்பு சுல்தான் ஆகியோர் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட துணைத் தலைவர் தளபதி அப்பாஸ் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வில் SDTU மாநில செயலாளர் முகமது ரபிக், மாவட்ட துணைத் தலைவர் ரஹீம், மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் முபாரக் அலி, மாவட்ட செயலாளர் மதர் ஸ்கூல் ஜமால் முகமது சதாம் ஹுசேன், மாவட்ட பொருளாளர் பிச்சைகனி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அப்துல் காதர் என்கிற பாபு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஏர்போர்ட் மஜீத், சிராஜ், ஜாகிர் ஹுசேன், முகமது சலீம், ஸ்ரீரங்கம் தொகுதி தலைவர் முகமது யாசர், மணப்பாறை தொகுதி தலைவர் உமர், மாவட்ட ஊடக அணி தலைவர் உபைதுர் ரஹ்மான், SDTU தொழிற்சங்க மாவட்ட தலைவர் முஸ்தபா, மாவட்ட செயலாளர் சர்க்கரை மீரான், கல்வியாளர் அணி மாவட்ட தலைவர் SS Rahmatullah, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட தலைவர் ஹக்கீம், மருத்துவ அணி தலைவர் இக்பால், விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாவட்ட தலைவர் தௌலத் நிஷா, வர்த்தக அணி மாவட்ட தலைவர் பக்ருதீன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள், ஜமாத்தார்கள் என பெருந்திரளாக 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக கிழக்கு தொகுதி தலைவர் சஃபியுல்லா நன்றியுரையாற்றினார்.